வணக்கம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சங்கராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள கவராநாயுடு சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ரெங்கநாதர் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ரங்கநாதரின் தரிசனம் பெற்றனர். முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் 4 கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சேவித்தல், விஷ்ணு சேனர் பூஜை, வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலக பூஜை, ஆச்சாரியர்களால் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதனையடுத்து இன்று கடம் புறப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு சின்னமனூர், போடி, தேவாரம், உத்தமபாளையம், மாக்கையன்கோட்டை ஆகிய ஊர்களிலிருந்தும் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை கௌராநாயுடு சங்க தலைவர் மணிகண்டன், செயலாளர் ரமேஷ் கண்ணன், பொருளாளர் கண்ணன் மற்றும் மகா கும்பாபிஷேக நிர்வாக குழு உட்பட தலைவர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி.
अहंकाराय नमः, दैत्यहंकाराय नमः, भौतिकाहंकाराय नमः।
चन्द्रमा मनसो जातः चक्षो सूर्यो जायत मुखादुग्रश्चाग्निश्च प्राण।
यदन्नेनातिरोगति एताः प्रवित्ता प्रतिशः
तमेवं विद्वान् अमृतैह भवति।
अयनाय।
காத்துக் கொள்ளுமாறு காவல்துறை.
குறித்தாங்க. மேல அமைதியா இருக்கட்டும். எல்லாரும் மனசுக்குள்ள ஓம் ஸ்ரீ கருடாய நமகான்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். பகவான் எப்ப வரப்போறாரு, எல்லாரும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஆதார சக்தியே நமஹ.
ஓம் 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 காரபாரத கூர்மாய நமः. ஓம் சஹஸ்ரபடாதுர சதுரத்ர பூமண்டலாய அனந்தாய நமः. ஓம் ஓம் பூமியே நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்கியாய நமः.
கோவிந்தா
கோவிந்தா தயவு செய்து யாரும் யாகசாலைக்கு உள்ளே வர வேண்டாம்.
தீபாரணையானது நடைபெறுகிறது.
ஒரு பணிவான வேண்டுகோள். மகாலட்சுமி எந்திரமானது.